நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இறை அருளும் குருவருளும் சேர்ந்து நமக்கு இங்கே திருமந்திரத்தை செவிமடுக்கின்ற ஒரு பாக்கியத்தை அளித்திருக்கக்கூடிய இந்த பயணத்தில் தந்திரம் 1, பாடல் 118, உபதேசம். மலங்கள் ஐந்தாம் என மாற்றி அருளி தலங்கள் ஐந்தால் நற்சதாசிவமான புலங்களைந்தான் அப்பொதுவினுள் நந்தி நலங்களைந்தான் உள்நயந்தான் அறிந்தே. அம்பலத்தில் ஆடுகின்ற சிவபெருமான் இங்கே உயிர்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய ஐந்து விதமான மலங்கள், ஐந்து விதமான மலங்களால் இங்கே அனைத்து உயிர்களும் கட்டுண்டு கிடக்கின்றன. என்ன அந்த ஐந்து மலங்கள் என்று சொன்னால், ஆணவம். ஆணவம் அதாவது செருக்கு, அகங்காரம், மமதை, இப்படி பல்வேறு நாம் அழைக்கின்ற அந்த சொற்களின் மூலமாக அழைக்கின்ற அந்த ஆணவம். இரண்டாவது கன்மம். கன்மம் என்று சொன்னால் வினைப்பயன், நாம் செய்கின்ற செயலால் நல்வினை என்றும் தீவினை என்றும் வருகிறது அல்லவா, கர்ம வினை என்று சொல்லுவோமே, அந்த வினை பயனுக்கு கன்மம் என்று பெயர். கர்மம் அதுதான் கன்மம். மூன்றாவது மாயை, மாயா என்று சொல்லக்கூடிய பொய்த்தோற்றம், அந்த மாயை. அடுத்தது நான்காவது திரோதாயி, அதாவது அதற்கு மறைத்தல் என்று பெயர். ஏன் என்று சொன்னால் ஆன்மாக்களுடைய அந்த கர்மாக்கள் தீர வேண்டும் அல்லவா, ஆன்மாக்களுடைய அந்த பாவ கர்மாக்கள் அதை அனைத்தும் தீர வேண்டும் அல்லவா. எனவே அதற்கு உலக அனுபவங்களை சிவபெருமான் என்ன செய்கிறார், உலக அனுபவங்களை கொடுத்து உண்மையை மறைக்கின்றார். அந்த மறைக்கின்ற அந்த செயலுக்கு பேர் திரோதாயி. அப்படி மறைப்பதன் மூலமாக கர்மாக்கள் அப்பொழுதுதானே அவர்கள் அனுபவம் செய்ய முடியும். கர்மாக்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டும். நாம் சொல்கின்றோம் அல்லவா, ஐயோ கடவுள் எனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டாரே, துன்பத்தை கொடுத்து விட்டாரே என்று சொன்னால், அப்படி கொடுக்கின்ற, அப்படி இறைவனால் கொடுக்கப்படுகின்ற அந்த துன்பம் அந்த எதற்கு என்று சொன்னால் அதற்கும் ஒரு காரணம் உண்டு. உங்களுடைய கர்மாக்கள் தீருவதற்காக அவைகள் அளிக்கப்படுகின்றன.
அப்படி அதை அந்த உண்மையை மறைத்து உங்களுக்கு அளித்து அந்த கர்மா தீர அளிக்கின்ற அந்த செயலுக்கு, மறைக்கின்ற அந்த செயலுக்கு பேர் திரோதாயி என்று பெயர். அப்படி நாம் அந்த துன்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏன் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய பாவகர்மாக்கள் தீர்கின்றன, உங்களுடைய பாவகர்மாக்கள் அழிகின்றன. எனவே அதற்கான அந்த துன்பத்தை மகிழ்ச்சியோடு துன்பமாக கருதாமல் ஒரு நலன் கருதி, ஒரு நல்லதற்காக இறைவன் அளித்திருக்கின்றான் என்று கருதி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மறைத்தல் திரோதாயி. அடுத்தது மாயேயம், அதாவது அசுத்த மாயை, மாயையிலே அசுத்த மாயை என்று அழைக்கக்கூடிய அந்த மாயையையும், இந்த ஐந்து மலங்களையும் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், எப்படி பாத்திரங்களை நாம் என்ன செய்கின்றோம், அழுக்கை போக்குவதற்கு அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த அசுத்தங்களை நீக்குவதற்கு நாம் என்ன செய்கின்றோம், நீரில் கழுவுகின்றோம் அல்லவா? அதே போல் ஆடைகளை எப்படி என்ன செய்கின்றோம், நீரில் நாம் அதனை அலசி எப்படி அதனை சுத்தம் செய்கின்றோமோ அதுபோல் இவற்றை நீரில் கழுவி எப்படி அகற்றுவது போல தனது அருள் என்ற நீரால் கழுவி, எப்படி நாம் பாத்திரங்களையும் துணியையும் எப்படி நாம் தண்ணியில் போட்டு எப்படி அலசி எப்படி அதை அசுத்தத்தை நீக்குகின்றோம் அல்லவா, அதுபோல இறைவன் தன் அருள் என்ற நீரால் கழுவி அதனை அகற்றி என்ன செய்கிறாரு, தன்னுடைய அந்த சதாக்கியத்தை கொடுக்கின்றார். என்ன சதாக்கியம்? அவருடைய ஐந்து தொழிலான சிவ சதாக்கியம், அமூர்த்தி சதாக்கியம், மூர்த்தி சதாக்கியம், கருத்துரு சதாக்கியம், கண்மத்துரு சதாக்கியம், இப்படி ஐந்து வடிவங்களாக தன்னுடைய ஐந்து லிங்கங்களாக இருக்கக்கூடிய ஐந்து வடிவம், அவருடைய ஐந்து தொழிலாக இருக்கக்கூடிய இந்த ஐந்து தொழிலையும் அளித்து சதாசிவமூர்த்தியாகவே வீற்றிருந்து, அப்படி இந்த ஐந்து லிங்கங்கள் வடிவில் சதாசிவமூர்த்தியாகவே வீற்றிருக்கின்றான். வீற்றிருந்து என்ன செய்கிறார்? ஏன் இந்த ஐந்து மூலமாக என்ன செய்கிறார்? வீற்றிருந்து உயிர்களுக்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஐந்து புலன்கள் இருக்கின்றது அல்லவா, அந்த ஐந்து புலன்கள் தானே கர்மாக்களை உண்டாக்குகின்றன. நம்முடைய கர்மாக்களை உண்டாக்கக்கூடியவை ஐம்புலன்கள். என்னென்ன அது செய்யக்கூடியது? பார்த்தல், கண் மூலமாக பார்க்கின்றோம் அல்லவா? அப்படி பார்ப்பதன் மூலமாக அந்த ஐம்புலன்களிலேயே மிகவும் துன்பத்தை தரக்கூடிய ஒன்று கண். அப்படி அந்த கண்ணின் மூலமாக பார்க்கின்றோம் அல்லவா, அதன் மூலமாக வரக்கூடிய வினை தீவினை. அப்படி பார்த்தல், செவி வழியாக கேட்டல், நாசி வழியாக நுகர்தல், வாயின் வழியாக சுவைத்தல், அடுத்து நம்முடைய தொடுதல், இந்த தோலின் வழியாக நடக்கக்கூடிய, மேனியின் வழியாக நடக்கக்கூடிய இந்த ஐந்து புலன்கள் மூலமாக வரக்கூடிய அந்த தீவினைகளை நீக்கி, எப்படி ஐந்து லிங்கத்தின் வடிவத்தில் அமர்ந்த சதாசிவ மூர்த்தியாகவே வீற்றிருந்து இந்த ஐந்து விதமான புலன்களிலிருந்து வரக்கூடிய அந்த தீவினையை நீக்கி என்ன செய்கிறாரு? பேரறிவு அளிக்கின்றார். யாரு? சிவபெருமான். இவற்றை நீக்கி இந்த ஐந்து புலன்கள் மூலமாக வரக்கூடிய அந்த ஐந்து கர்மாக்கள், ஐந்து தீவினை கர்மாக்களையும் நீக்கி எப்படி இருக்காரு? பேரறிவு அளிக்கின்ற குருநாதராக இருக்கின்றார். எப்படி அந்த குருநாதர் சிவபெருமானே குருநாதராக வீற்றிருந்து இவற்றை போக்குகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய உயிர்களினுடைய எப்படி வருது இந்த தீவினைகள், பந்த பாசங்கள், உலகியல், நம்முடைய உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் வாழும் காலத்தில் வரக்கூடிய பந்த பாசங்கள் மூலமாக வரக்கூடியதல்லவா தீவினை கர்மா, தீவினைகள், பாவ கர்மாக்கள், அவற்றை அறுக்கின்றார். பாருங்க, எத்தனை சிவபெருமான் தன்னுடைய ஐந்து விதமான லிங்கங்களாக வீற்றிருந்து சதாசிவ மூர்த்தியாகவே வீற்றிருக்கின்றார். அப்படி வீற்றிருந்து நம்முடைய ஐந்து வித புலன்கள் மூலமாக அவற்றை என்ன செய்கிறாரு? அதை நீக்கி பேரறிவு அளிக்கும் குருநாதராக வீற்றிருக்கின்றாராம். அதோடு மட்டுமல்ல, உயிர்களுடைய உலகியல் பந்த பாசங்களை அறுக்கின்றார், அதையும் நீக்கிறார். அதோடு இல்லாமல் அறுத்து உயிர்களுக்குள் தன்னுடைய பேரொளியை பரவி அருளி. எப்படி பாருங்க, ஒரு இறைவன் ஒரு உயிருக்கு நாம் இறைவனை சென்று அடைந்தால் என்னவெல்லாம் அவன் அருளுகின்றான் பாருங்கள். அப்படி தன்னுடைய பேரொளியை பரவி அருளி, எங்க நமக்குள் ஒரு உயிருக்குள் அதனுடைய தன்னுடைய பேரொளியை பரவி அருளி, அதோடு மட்டுமல்ல பேரறிவு ஞானத்தை கொடுப்பது. ஞானம் என்பது பேரறிவு, விஞ்ஞானம் என்பது அறிவு. நான் அடிக்கடி சொல்வது போல விஞ்ஞானம் அறிவு என்றால் பேரறிவு ஞானம். எனவே அந்த பேரறிவான ஞானத்தை கொடுப்பது எம்பெருமான். எனவே அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய சதாசிவ மூர்த்தியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அருட்பெரும் கருணையாக விளங்குகின்றார் என்று திருமூலர் இந்த திருமந்திரம் தந்திரம் 1 பாடல் 118 மிக அற்புதமாக விளக்குகின்றார். திருச்சிற்றம்பலம்.